அனைவருக்கும் வணக்கம். இன்று உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மீண்டும் ஒரு சவுக்கடி போல் மாநில அரசிற்கு, இந்த திமுகவின் கொள்ளையடிக்கும் மாநில அரசிற்கு ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. என்ன உத்தரவுன்னு பார்த்தீங்கன்னா, உலகிலே மிகப்பெரிய திருவுருவ எம்பெருமான் முருகன் அவர்களுடைய சிலை நம் சேலம் மாவட்டம் முத்துமலையில் அமைந்திருக்குது. என்ன இந்த முத்துமலையில் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே முத்துமலை முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக இந்த கேஸ், இந்த வழக்கை போட்ட இளைஞர்களின் தளபதியாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் எஸ்ஜி சூர்யா அவர்கள் அங்கே சுவாமி தரிசனம் செய்யறதுக்காக போகிறாங்க. அந்த அந்த சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்கிறாங்க அண்ணன் இங்கே சேலம் மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சபரி செல்வம் அவர்கள். அப்போ அங்கே அங்கே சாமி கும்பிட போகும்போது அது ஒரு ப்ரைவேட் கோயில். இந்த இந்த கொள்ளையடிக்கின்ற இந்துக்களுக்கு எதிராக செயல்படுத்தும் இந்து அறநிலைத்துறை கீழ் வராத ஒரு திருக்கோவில் அது. அங்கே போகும்போது அங்கே வெளியில் வந்து பார்க்கிங் கட்டணம் எல்லாம் வசூலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்கிங் கட்டணம் வசூலிச்சுட்டு இருக்காங்க, அங்கே இருக்க பக்தர்கள்ட்ட வசூல் செய்கிறது, இதெல்லாம் பண்ணுறது, இது எந்த அடிப்படையில் வசூலிக்கிறாங்கன்னு கேட்டால், அங்கே பேரூராட்சி அந்த அந்த ஏத்தாம்பூர் அப்படின்னு கூட அந்த பேரூராட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா, அங்கே அங்கே வருகின்ற பக்தர்களிடமிருந்து கட்டணம், அந்த பார்க்கிங்க்கு, டூ வீலர் காருக்கு, அப்புறம் உள்ளே போகிறதுக்கு எல்லாத்துக்கும் கட்டணங்களை வசூலித்து ஒரு குண்டர்கள் செய்கின்ற வேலையை ஒரு திருக்கோவில் வளாகத்தில் இந்த திமுக அழிந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய அதிகாரிகள் அங்கே உட்கார்ந்து, அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் எல்லாருமே அங்கே உட்காந்து அது ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டாக மாற்றி கொண்டு செஞ்சு கொண்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அண்ணன் அவர்கள் வந்து கேட்டாங்க, எதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது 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 கொஞ்ச நாளாக நடந்துகிட்டு இருக்குது, இந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காணணும் அப்படின்னு அங்கே இருக்க நபர்கள்லாம் சொன்ன உடனே இந்து முன்னணி சார்பாக ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த போராட்டத்திற்கு அண்ணன் டாக்டர் எஸ்ஜி சூர்யா அவர்கள் கலந்து கொள்கிறாங்க. கலந்து கொண்ட அண்ணன் எஸ்ஜி சூர்யா அவர்கள் அங்கே பேசும்போது ஒரு வார்த்தையை அந்த மக்களிடம் ஆணித்தனமாக சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக மீண்டும் நான் இந்த இந்த இடத்திற்கு வரும்போது இந்த கோயில் வளாகத்தில் கட்டணம் வசூலிக்கும் என்றும் கட்டணத்தை நிச்சயமாக போராடி ரத்து செய்யப்படும். ஏன்னா இந்த அரசு அதுக்கான வேலையை செய்யாது. இதை செய்கின்ற அரசுக்கு எதிராக நம்ம வந்து வழக்குகளை தொடுத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று சொல்லி சென்னை வந்த கையுடன் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வந்து அண்ணன் அவர்கள் டாக்டர் எஸ்ஜி சூர்யா அவர்கள், இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய எங்கள் ஆரோக்கியர் அண்ணன் எஸ்ஜி சூர்யா அவர்கள் ஒரு வழக்கை வந்து தொடங்குறாங்க. அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பாக இன்று உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு, அங்கே கட்டணம் வசூலிக்க கூடாது. இது பெரிய ஆக சிறந்த முயற்சியாக அண்ணன் அவர்கள் ஒரு ஏற்பாடு செய்து அதை செய்திருக்கின்றார். கடவுள் இறைவன் முருகன், சூரசம்ஹாரம் நாயகன் முருகனுடைய இடத்திலிருந்து முதல் வெற்றியை அண்ணன் எஸ்.ஜி. சூர்யா அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து பெற்றிருக்கிறது. இது 2026இல் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலின் வெற்றியின் முதல் படியாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடையில் கடவுள்கள் இடத்திலே கை வைத்து அதை செய்து கொண்டிருப்ப திராவிட முன்னேற்ற கழகம், மனிதர்கள் வேடிக்கை பார்த்து கொள்ளலாம், கடவுள் நிச்சயம் வேடிக்கை பார்க்காது, பார்க்க மாட்டார்கள். 26இனுடைய உங்கள் தோல்வி பயணம், பாஜகவின் வெற்றி பயணம் தொடங்கியது முத்துமலை முருகன் கோவிலிலிருந்து. நன்றி, வணக்கம்.